அரச பாடசாலைகளில் மாணவர்களை உள்வாங்க புதிய சுற்றறிக்கை, முன்னையவற்றை ரத்து செய்யும் பிரதமரின் யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் என்பதாக தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. அரசாங்க பாடசாலைகளில் 5 மற்றும் 6ஆம் தரம் தவிர்ந்த 2ஆம் தரம் தொடக்கம் 11ஆம் தரம் வரை மாணவர்களை உள்வாங்குவதற்கு தேவையான வகையில் இதுவரை வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கைகளை ரத்து செய்து புதிய ஆலோசனை சுற்றறிக்கையை வெளியிடுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. அதற்காக கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரணி அமரசூரிய சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாடசாலைகள் வகுப்புகளில் காணப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் பல சந்தர்ப்பங்களிலும் பேசப்பட்டிருக்கிறது. அது நகர்ப்புற பாடசாலைகளில் எல்லை மீறி இருக்கிறது. அது கற்பித்தல் நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்படுவதோடு மாணவர்களுக்கும் பெரும் அநீதி இழைக்கப்படுகிறது. தேவைகளுக்கு ஏற்ப சில அரசாங்க ஊழியர்கள் இடமாற்றங்களை பெற்று செல்லும் போது அங்கு அவர்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கு வாய்ப்புகளை வழங்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த அனைத்து காரணங்களையும் கருத்தில் கொண்டு கல்வி ஆலோசனை குழுவின் உபக்குழு சில பரிந்துரைகளை முன்வைத்திருக்கிற அந்த வகையில் தான் இப்போது இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட போவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் தெரிவித்த விடயங்களையும் காணலாம். அதே போல